அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி என்பவர்களுக்கு பலன்கள் காண்போம். எல்லோரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா ஏதோ இருக்கிறார்கள். எப்போதும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அது எப்போது தீரும், ஏதோ அடுத்த வருஷனாச்சும் தீருமா, அதுக்கும் அடுத்த வருஷனாச்சும் தீருமா அப்படின்னு எதிர்காலத்தை நினைத்து நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். லக்கணத்திற்கு சாதகம் இல்லாமல் இப்படி திசாபுத்தி நடந்தால் வாழ்க்கையில் ஏமாற்றங்களே மிஞ்சி இருக்கும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் மண்ணில் மனிதனாக குழந்தையாக பிறப்பெடுத்து விட்டால் சுய ஜாதகத்தில் நமக்கு வரவேண்டிய திசா புத்திகள் நல்லதாக வரணும். எதிர்மறையாகவே 3 6 8 12 மறையஸ்தானாதிபதி திசைகளாகவே வந்துச்சுன்னா நாம் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமைத்து கொள்வது கடினம். நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு புலம்புகிறார்கள், கதறுகிறார்கள், தினம் தினம் சுக வேதனைப்படுகிறார்கள் என்றால் அது நீர் ராசியில் பிறந்தவர்கள். ராசி கட்டங்களை விட அம்ச கட்டத்தில் நீர் ராசியில்தான் ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய நான்காவது பாதம் அமர்ந்திருக்கும். 27 நட்சத்திரங்களுடைய நான்காவது பாதம் கடகம், விருச்சிகம், மீனம், இந்த மூன்று நீர் ராசிகள் தான் நான்காவது பாதம் அமர்ந்திருக்கும். 27 நட்சத்திரங்களில் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் தினந்தோறும் வந்துக்கிட்டே இருக்கும். திருமணமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அன்றாட ஏதோ ஒரு பிரச்சனைகளை அந்த ஜாதகன் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். கடக ராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அது எந்த கிரகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடந்தால் அந்த திசை முடியுங்காட்டியும் குடும்ப நபர்களுக்கோ ஜாதகனுக்கோ பாம்பு, பூரான், தேள், விஷ சந்துக்களால், விஷக்கடியால் அந்த குடும்பத்தில் தொந்தரவுகள் வந்தே தீரும். கடக ராசி என்பது அமங்கலி தோஷம் கொண்டது.
கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 4 பாதம், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதம், 3 நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த 3 நட்சத்திரங்களில் சந்திர பகவானே அமர்ந்தாலும் சந்திரனே தோஷம் பெற்று தான் இந்த 3 நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்வார். சந்திரன் தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக வேகமாக கடக்கக்கூடிய கிரகம். அதிர்ஷ்டம் வந்தாலும் வேகமாக வரும், கஷ்டம் வந்தாலும் வேகமாக வரும். கடகராசிக்காரர்கள் கண்ணாமொழி பிதுங்கி போய் அதிக கஷ்டத்திலும் மன வருத்தத்திலும் இருக்கக்கூடிய காரணம் எதனால் என்றால், உங்கள் ராசிநாதன் ஒவ்வொரு நாளும் வேகமாக சஞ்சாரம் செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் வேகமாக கஷ்ட துன்பங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. கடக ராசியில் பிறந்து விட்டீர்கள். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் பிறந்த ஜனனகால மகாதிசையாக குரு மகாதிசை, அடுத்தது சனி, அடுத்தது புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் ஜனனகால பிறப்பு மகாதிசையாக சனி மகாதிசை வரும். அடுத்தது புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்கும் ஜனனகால திசையாக புதன் மகாதிசையிலிருந்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். உங்களுடைய ஜனனகால திசை குரு திசை, சனி திசை, புதன் திசை. கடக ராசியில் பிறந்து விட்டீர்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கடக லக்கணமாக இருந்ததென்றால் உங்களுக்கு வரக்கூடிய திசை குரு மகாதசை, சனி மகாதசை, புதன் மகாதசை. இதில் பிறப்பெடுத்து விட்டீர்கள். இதிலிருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் கடக லக்கணமாக இருந்தால் சாதகமாக வருமா? கடக லக்கணத்திற்கு சூரியன் பகை, செவ்வாய் நீசம், குரு பகவான் உச்சம், புதன் ஒருவரே நட்பு, மற்ற கிரகங்கள் கடும் பகை. கடக ராசியில் பிறந்தவர்கள் ஆஸ்தி, அந்தஸ்து, அதிகார, நிலபல சொத்துக்களை கொண்டவர்கள். வாழ்க்கையில் நல்ல வீடு கட்டுவார்கள். விவசாய நிலம், சொத்துக்கள் உண்டு. திருமண வாழ்க்கையில் பெரும்பாலும் கோட்டை விட்டு விடுகிறார்கள். ஒரு 30, 35, 40 காலம் கடந்து திருமணம் செய்தாலும் திருமண வாழ்க்கையில் சுக வேதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது நிறையா பல கடகராசி என்பவர்களை பார்த்தாச்சு.
திருமண வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களை ஏமாற்றுகிறது. அதெல்லாம் ஏன் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. கடக லக்கணமாக நீங்கள் பிறந்து விட்டீர்கள் என்றால் எல்லோருமே அவரவர் பிறந்த ஜனனகால ஜாதகப்படி லக்னம் 5, 9 இந்த மூன்று வீடுகளுடைய திசா புத்திகள் வரும்போது அந்த ஜாதகன் நல்ல முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் பெற்றே தீர்வார்கள். கடகராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் கடகராசியில் நீசம் அடைகிறார். பூர்வ புண்ணிய பலம் குறைகிறது. கடகராசி கடக லக்கணமாக ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு செய்தே தீர வேண்டும். 6 மாதத்திற்கு ஒரு தடவையோ வருடத்திற்கு ஒரு தடவையோ குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்தே தீர வேண்டும். ஏன்னா குலதெய்வ அருள் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. கடகராசிக்கு 5வது வீட்டின் அதிபதி நீர் ராசி விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். அவர் கடகராசியில் நேசம் அடைகிறார். உங்களுக்கு குலதெய்வ அருள் குறைகிறது. குலதெய்வ வழிபாடு செய்தாலே கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேற்றி கொள்ளலாம். கடகராசி கடக லக்கணமாக ஒருவர் பிறந்து விட்டார்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய திசை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பாதி காலம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் திசை வருகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 50 வயதிலிருந்து செவ்வாய் திசை வரும். செவ்வாய் திசை வரும்போது உங்களுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேற்றி கொள்ளலாம். கடக லக்கணமாக இல்லாமல் மீன லக்கணமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய திசை ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் முதல்ல புதன் மகா திசை, அடுத்தது கேது, அடுத்தது வர்றது சுக்கிர மகாதசை 20 ஆண்டு காலம். மீன லக்கணத்தில் ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் கடகராசியாக இருக்கிறது என்றால் சுக்கிரன் சூரியன் ஒரு 26 ஆண்டு கால வாழ்க்கை. நீங்கள் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். மாடி மீது மாடி வீடு கட்டலாம், அரசியலில் ஜொலிக்கலாம். ஆனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கும். பெரும்பாலும் மீன லக்கணத்தில் பிறந்தவர்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவர் 45 வயதாகியும் திருமணம் தாமதப்பட்டு கொண்டே போகிறது. ஏன்னா மீன லக்கணத்திற்கு சுய முடிவு எடுக்க முடியாது. இப்போ ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார், நாளான்னைக்கு ஒன்று சொல்லுவார். தன்னால் சுய முடிவு எடுக்க முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையில் குழம்பி கொண்டிருக்கிறார்.
சூரியன் சுக்கிரன் இந்த இரண்டு திசைகளும் மிக பாடாய்படுத்துகிறது மீன லக்கணக்காரர்களுக்கு. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வரக்கூடிய திசை குரு திசை, சனி திசை, புதன் திசை, அதிலிருந்து தான் ஒவ்வொன்றாக தொடங்குகிறது. சந்திர திசை வரும்போது ஜென்ம ராசி அதிபதி திசை. பெரும்பாலும் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திர திசை வரும்போது விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படுகிறது. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது இரவு நேரங்களில் கொஞ்சம் கவனமாக செல்லணும். கடகராசியில் சந்திர பகவான் அமர்ந்து சந்திர திசை நடக்கும்போது ஜாதகனுக்கோ அல்லது குடும்ப நபர்களுக்கோ விஷக்கடி தொந்தரவுகள் ஏற்படுகிறது. ஜாதகத்தில் தோஷம் இருந்துச்சுன்னா இறக்கும் சூழ்நிலை கூட ஏற்பட்டு விடுகிறது. மற்ற எந்த கிரகம் அமர்ந்து கடகராசியில் இருந்து திசை நடந்தாலும் வாழா வெட்டியா தம்பதியர்களுக்குள் ஒற்றுமை குறைகிறது. மற்ற எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சந்திர திசை நடந்துச்சுன்னா தம்பதியர்கள் ஒற்றுமையாக வாழ முடியாது. அல்லது சிறு குழந்தைக்கு ஒரு 5 வயது 10 வயதுக்குள் இருக்கக்கூடிய குழந்தைக்கு சந்திர திசை வந்தாலும் பெற்றோர்களை நிம்மதியாக இருக்க முடியாது. இது அனுபவத்தில் பார்த்த உண்மை. சந்திரன் என்றாலே வேகமாக செல்லக்கூடிய கிரகம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை கடக்கும்போது ஒரு நிலையான மன எண்ண ஓட்டங்கள் இருக்காது. எப்போதும் ஒரு நிலையான நிம்மதியான வாழ்க்கையை சந்திர திசையில் அனுபவிக்க முடியாது. கடகராசி கடக லக்கணத்தில் ஒருவர் பிறந்து விட்டார் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் திசை பெரிய அளவு யோகத்தை கொடுக்கும். சந்திர திசை யோகத்தை கொடுக்கும். அது நல்லா பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தம்பதியர்களுக்குள் பிரிவு ஏற்படும். உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும் போது சந்திர திசை செவ்வாய் திசை வரும்போது ராகு திசை வரும்போது நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் மட்டுமே குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், கதறக்கூடிய சூழ்நிலை இல்லாமல், புலம்பக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் ஓரளவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம். காலபுருஷனுக்கு 4வது வீடு சுகஸ்தானம். உங்களுக்கு வீடு, மனை, மாடு, வண்டி, வாகனம், சொத்து பத்துகள் அதிகமாக இருக்கும். ஆனால் சுகத்தை பெறுவது கடக ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய மன எண்ணங்கள் ஒத்துக்காது.
நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வரன் அமையாது. இதை வந்து 100% கண்டிஷனாக கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு சொல்லிவிடலாம். இளைஞர்கள் வந்து காலாகாலத்தில் திருமணம் செய்து வாழ்க்கையில் செட்டில் ஆகுங்க. எதிர்பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றங்களே மிஞ்சி இருக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், குரு மகாதிசை, சனி மகாதிசை, புதன் மகாதிசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. இதுதான் உங்களுடைய ராசியின் திசை ஆரம்பம். அடுத்தடுத்து வரக்கூடிய திசை உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் காலாகாலத்திற்கு நடக்க வேண்டுமென்றால் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் இல்லாமல், மன அழுத்தம், மனக்குழப்பம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் கடக ராசிக்காரர்கள் வாழலாம். எதிர்பார்க்க எதிர்பார்க்க பெரும்பாலும் ஏமாற்றங்களே மிஞ்சியிருக்கும். இதை உங்களுடைய அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.